வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சில காலத்துக்கு முன்பு ஒருவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்தாங்க. நான் போகலை. அப்போது அந்த நிகழ்ச்சியோடு சம்மந்தப்பட்ட ஒருவர் என்னோட பேசும்போது என்ன சொன்னார், நீ உடலை ரொம்ப அதிகமாக பேணுற, அதுலேருந்து நீ வெளியே வரணும். நான் பதில் எதுவுமே சொல்லலை. என்னன்னா, நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன், சென்ற ஆண்டு சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு பல விஷயங்கள் என்னால் இன்றைக்கி செய்கிற நிலை இன்னும் கைகூடி வரல. அதனால அதிகமாக வெளியே போவதும் இல்லை. அப்போ அவர் இந்த மாதிரி சொன்ன பிறகு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ சமீபத்தில் இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு தகவல் வருது. என்ன தகவல் வருது? திருமந்திரத்தை படித்தவங்களுக்கு தெரியும், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடல் ஆலயம்னு சொல்லி. அப்போது உள்ளுக்கு இருக்கிறது இறைவன் ஈசன். ஈசன் குடி குடு குடியிருக்கும் இந்த உடல் ஒரு ஆலயம். அப்போ அதை எவ்வளோ கவனமாக நம்ம பார்த்துக்கணும். உண்மையிலேயே இந்த கவனம் எனக்கு இல்லை, அதனால தான் அவ்வளோ உடல் உபாதைகள் உருவாயிடுச்சு. அந்த நேரத்தில் என்னோட தேடுதல் அதிகமாக இருந்துச்சு. அந்த தேடுதல் ஒரு வெறித்தனமான ஒரு தேடுதலாக இருந்துச்சு. ஒரு சீரான நெறிப்பட்ட ஒரு பாதை அப்போ இல்லை. எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பண்ணுறது, நேரா நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, சரியாக தூங்குறது கிடையாது. அந்த ஈசனை நெருங்கணும், ஈசன் வேணும் வேணும் வேணும்னு ஒரு தீவிரத்தனமாக போன காரணத்தினால வந்த பல வகையான விளைவுகள். இப்போது ஒரு குருமாரோட ஒரு வார்த்தையை கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, தான் வந்துட்டு நிறைய பயிற்சி பண்ணுறாரு, ஆன்மீக பயிற்சி. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, ஆன்மீக பயிற்சி பண்ணும்போது அதோட விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும், உடலுக்கு பாதிப்புகள் இருக்குது. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, சில மாதங்களுக்கு ஒரு வாட்டி முழுசாக பரிசோதனைக்கு போவாராம். எல்லாமே சரியாக இருக்கா, ஏதாவது சரி பண்ண வேண்டியது இருக்கான்னு. அது அதுதான் சொல்கிறாரு, நம்மளோட உடலை நம்ம கவனித்து கொள்ளணும். ஏன்னா இறைவனை நெருங்கி செல்றதுக்காக இறைவன் நமக்காக கொடுத்த கருவி இது. அதை எப்படி அலட்சியமாக விட முடியும்? ஏன்னா என்னை போல் என்னை சுற்றி இருக்கிற பலர் அந்த மாதிரி இருக்காங்க. நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, பூஜைன்னு சொல்லிட்டு சாப்பாடை விட்டுறது, தியானம்னு சொல்லிட்டு தூக்கத்தை விட்டுறது. இந்த உடலோட அடிப்படை தேவைகள் உணவு, ஓய்வு, தூக்கம், இதெல்லாமே அடிப்படை. இதை வந்துட்டு நம்ம குறைச்சிட்டோம்னா அந்த உடல் சிறப்பாக இயங்காது. இது அனுபவத்தில் நான் சொல்லிகிட்ருக்கிற ஒரு விஷயம். என் போல் நீங்கள் ஒன்றும் வந்துட்டு இந்த தப்பை பண்ணிடாதீங்க, சரிங்களா? உடலை கவனிக்கிறது வந்துட்டு இப்போ நான் ஒன்றும் என்ன சொல்கிறது, அப்படியே அலங்காரம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இந்த உடல் எப்படி மிடுக்காக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது, அது இல்லை. நம்மளுக்கு என்ன தேவை? இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணோன்னா அது ஒத்துழைக்கணும். இல்லை ஒரு கிரிவலம் போகிறோம், அந்த சுத்த சுத்தமாக முடிச்சுட்டு வர வரைக்கும் உடல் தாக்கு பிடிக்கணும் இல்லைங்களா? இதெல்லாம் இருக்குதானே. அப்போ இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் தானே. அப்போ இந்த உடலுக்கு தேவையான அடிப்படைகளை நம்ம வந்துட்டு விட்டு கொடுக்கவே கூடாது, அதை பாதுகாக்கணும். இந்த உடலை கண்டிப்பாக பாதுகாக்கணும். இதை உங்களோட முதல் கடமையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த உடல் இருக்கும்போது தான் நம்ம ஈசனை நோக்கி போக முடியும். நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு இதோட பயணிங்க. இறைவன் நம்மோடு எப்போவுமே இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.